ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் IAS academy Tenkasi. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு இலக்கணத்தில் உள்ள முக்கியமான வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய அகாடமியில் வாரந்தோறும் வைக்கக்கூடிய வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வாரந்தோறும் வாரத்தேர்வுங்கிறது நம்மளுடைய அகாடமியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுலேருந்து இன்னைக்கு ஒரு பார்ட்டான, அதாவது இந்த வாரத்திற்கான ஒரு பார்ட்டான ஆறாம் வகுப்பு இலக்கணத்தில் உள்ள வினாக்கள் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துடலாமா? நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இலக்கணத்தில் அணி என்பதற்கு டேஷ் என்று பொருள் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம எல்லாருமே வந்து அணிகலன் போட்டாதான் என்ன செய்வோம் அப்படின்னா, யாருக்குனே நம்ம அழகு, ஆனால் இருந்தாலும் அணிகலன் போட்டால் என்ன செய்வோம், இன்னும் அழகாகவே நம்ம வந்து தெரியக்கூடியதாக இருக்கும். அதே போலதான் இலக்கணத்தில் அணி என்பதற்கு என்ன பொருள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அழகு. அடுத்த கொஸ்டின் ஒரு கலைச்சொல்ல இருந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன நமக்கு கலைச்சொற்கள்ல இருந்து என்ன செய்யறாங்க, கண்டிப்பா கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அதுவும் இந்த தடவை என்ன சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா குரூப் 4ல அதிகப்படியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இப்போ புக்ல உள்ள ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், சாரி ஒரு புக்ல உள்ள கலைச்சொற்கள்ல இருந்து ஒன்று பார்த்தலாமா? லாரிங்கிறதுக்கு நமக்கு ஆன்சர் சரக்குந்து. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. மெர்சி அப்படின்னா கருணை. ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம். அப்போ இதற்கு உண்டான கரெக்டான ஆன்சர் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க, பொருட்பெயர், இடப்பெயர், இடுகுறி பெயர். இதற்குண்டான பொருள் என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொருட்பெயர். பொருட்பெயர் அப்படின்னா என்ன சொல்லுவோம், ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பெயர் தான் நம்ம என்னன்னு சொல்லக்கூடியதா இருக்கு அப்படின்னா பொருள் பெயர். அப்போ நமக்கு ஆன்சர் செடி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இடப்பெயர். இடப்பெயர்னா நம்ம என்ன செய்வோம், ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பெயரை தான் இடப்பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. அதுக்கு ஆன்சர் நமக்கு பள்ளி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நம்ம என்ன செய்வோம், ஒரு காரணம் கருதாமல் பின்பற்றி வரக்கூடிய கொஸ்டின், வரக்கூடிய ஒரு வார்த்தை, அதை தான் நம்ம வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கு நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மண். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காரண பெயர். காரண பெயர்ல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காண்டி இந்த பொருளுக்கு இதுதான் பெயர் அப்படின்னு வச்சிருப்போம், அதை தான் நம்ம காரண பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு இதுல காரண பெயர் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கரும்பலகை. அப்ப இதற்குரிய கரெக்டான ஆன்சர் 2 4 1 3. அடுத்த கொஸ்டின், பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. 6 வகைப்படும். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கு இடுகுறி பெயர் சிறப்பு பெயர்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இடுகுறி பொது பெயர்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காடு. ஏன்னா இந்த காடுல நமக்கு வந்து காடுன்னு நம்ம எதுக்காண்டி சொல்றோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இருந்தாலும் பொதுவா சொன்னதுனால இதை காடு அப்படின்னு சொல்றோம். இடுகுறி சிறப்பு பெயர்ல என்ன சொல்லியிருக்காங்க, கருவேலங்காடு அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குது. ஏன்னா ஒரு காட்டை தான் என்ன சொல்றாங்க, ஒரு நம்ம சிறப்பித்து சொல்லக்கூடியதா இருக்குது. அதனால அதை கருவேலங்காடு அப்படின்னு சொல்றோம். அடுத்து காரண பொது பெயர். காரண பொது பெயர்ல நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அணி.
அடுத்து காரண சிறப்பு பெயர்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வளையல். என்ன கையில அணியக்கூடிய அணிகளானதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வளையல் அப்படின்னு சொல்லக்கூடியது. வளையமா இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் நம்ம என்ன செய்யல, வளையல் அப்படின்னு சொல்லல. கையில அணியக்கூடிய பொருளை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வளையல். அப்போ ஒரு காரணத்துக்காண்டி நம்ம என்ன சொல்றோம், இதை சிறப்பித்து சொல்லக்கூடியதா இருக்கு. அதனால இதை நம்ம இதை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குது. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? சொல் வகையை அறிந்து பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. இதுல நமக்கு எதனால மாநாடுங்கிறது பொருந்தாத சொல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஐ, உம், மச்சு இந்த மூணுமே எதுல வரக்கூடியதா இருக்கும் அப்படின்னா இடைச்சொற்கள்ல வரக்கூடியதா இருக்கும். மாநாடுங்கிறது மட்டும் நமக்கு எதுல வரக்கூடியதா இருக்கும் அப்படின்னா உரிச்சொல்ல வரக்கூடியதா இருக்கும். அடுத்து ஒரு கலைச்சொற்கள் கொடுத்திருக்காங்க. நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரிஷன், இலக்கியம் அப்படின்னா லிட்ரேச்சர், கலைக்கூடம் அப்படின்னா ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அப்ப இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு பி 2 1 4 3. அடுத்த கொஸ்டின், புறவினா தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது என்ன சொல்றாங்க அப்படின்னா புறவினா அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. இது நமக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? புறவினா சொற்களில் வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்களுக்கு பொருள் உண்டு. இதுவும் நமக்கு என்னதான் சரிதான். புறாவினாவிற்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுக்காங்க அப்படின்னா எது, யார், ஏன். இதுல நமக்கு வினா எழுத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஏ, யா, ஏ. இதை நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு பொருள் தருமா? பொருள் தராது. அப்ப இது நமக்கு புறவினாக்கு வருமா? வராது. அப்ப இது எதற்குரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அகவினாக்குரிய எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், வினா எழுத்துக்கள் தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் மற்றும் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். இது நமக்கு கரெக்ட் தான். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? வினா எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா 5. என்னெல்லாம்? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அடுத்து என்ன கொடுக்குறாங்க? வினா பொருளை தரும் எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இதுல நமக்கு அனைத்துமே சரிதான். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? மயங்கொலிகள். ஓகேவா? ஏரி ஏரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னகர ராயம் வச்சு இடைநகரத்தை வச்சு நமக்கு சொல்லக்கூடியதா இருக்கு. ஏரி அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நீர்நிலை. அடுத்து ஏரி அப்படின்னா நம்ம என்ன சொல்லக்கூடியதா இருக்கோம்னா மேலே ஏறுதல், தன்னகரத்துக்கு அதை சொல்லக்கூடியதா இருக்கு. இடையினத்துக்கு நீர்நிலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதா இருக்கு. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? கூரை கூரை. இடையினத்துல உள்ள கூரைக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. தன்னகரத்துல உள்ள கூரையை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா புடவை, கூரை புடவை அப்படின்னு சொல்லுவோமா, அது சொல்லக்கூடியதா இருக்கு. அடுத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா 10 வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. என்னெல்லாம்? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றிலபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு நமக்கு எத்தனை வகைப்படுது? ஒரு 10 வகைப்படக்கூடியதா இருக்கு சார்பெழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்றாங்க? மொத்தம் 8. என்னெல்லாம் சொல்லுவோம்? ர, ர, ல, ள, ள, ந, ந, ந அப்படின்னு சொல்லி எத்தனை ஒரு 8 எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதா இருக்கு. அடுத்து அ, ஏ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த என தெரிந்து சுற்று பொருளை தருவதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சுட்டு திரிபு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஷ் என்னும் சொல்லை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஓர். என்ன உயிரெழுத்துக்கு முன்னால நம்ம எப்பவுமே எதை தான் இதை யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும் அப்படின்னா ஓர். இதே இது நம்ம உயிர்மை எழுத்தா இருந்துச்சு அப்படின்னா ஒரு அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கும். அதான் ஓர் ஊரில் ஒரு குளம் இருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லக்கூடியதா இருக்கும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், காலை என்பது கீழ்கண்ட சொற்களில் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. காலைங்கிறது நமக்கு என்ன சொல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு பெயர் சொல்லா இருக்கக்கூடியதா இருக்கு. அதாவது நம்ம காலப்பெயர் அப்படின்னு சொல்றோமோ அதுல வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. உயிரெழுத்துக்கள் எப்படிலாம் நமக்கு பிறக்கு? வாயை திறப்பதனாலையும் பிறக்குது, உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் என பிறக்கிறது. அதாவது அ, ஆ, இ, ஈ, உ, ஊ அந்த மாதிரிலாம் சொல்றோமா. அப்போலாம் நம்மளுடைய உதடுகள் என்ன செய்யுது? திறக்கும் செய்யக்கூடியதா இருக்கு, விரித்தலாகவும் இருக்கு, குவித்தலாகவும் இருக்கு. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அனைத்தும் சரி. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? மெய், குறில், நெடில், ஆயுதம் ஆகிய எழுத்துக்கான மாத்திரை அளவு என்னன்னு கேட்கிறாங்க. மெய் எழுத்துக்கு நமக்கு மாத்திரை அளவு என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. அப்ப இதற்குரிய இதுக்கு நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சி. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கும். அடுத்து என்ன கொடுக்குறாங்க? ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இதுல என்னெல்லாம் கொடுத்துட்டு இதுல தவறானது என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, இந்த மூணுமே நமக்கு வந்து சரியானது. அக்கெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தவறானது. நம்ம என்ன சொல்ல, அக்கெழுத்து நம்மளோட பேச்சு வழக்குல தான் சொல்லக்கூடியது, அது வந்து நமக்கு இதுல வந்து தவறானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பிழையற்ற தொடரை பின்வரும் கூற்றுகளில் இருந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியதா இருக்குது. இதுக்கு நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா 1 2 தான் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் 1 2 அப்படின்னு சொல்லி நம்ம பாத்துடலாமா? அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது, இது நமக்கு சரியானது. அது நகரத்திற்கு செல்லும் சாலை, இதுவும் சரியானது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி உயிரெழுத்துக்கு முன்னால ஓருங்கிறதா வரும்னு சொன்னோமோ அதே மாதிரிதான் உயிரெழுத்துக்கு முன்னால நமக்கு என்னதான் வரும், அஃதுங்கிறதா வரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி உயிரெழுத்துக்கு முன்னால என்னதான் வரும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதுங்கிறதா வரக்கூடியதா இருக்கும். அதனாலதான் நமக்கு இதுல 1 2 சரி. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பொறுத்துக. இதுவும் நமக்கு எதை வச்சுதான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெயர் சொல்ல வச்சுதான் கொடுத்துருக்க கூடியதா இருக்கு. இதுல நமக்கு தொழிற் பெயர் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா பாடுதல். ஏன்னா பாடுதல்ங்கிறது ஒரு விதமான தொழில். சினை பெயர் அப்படின்னா ஏன்னா சினைனா நம்ம எதை சொல்லுவோம், உறுப்பை சொல்லக்கூடியது. அப்ப இதுல நமக்கு உறுப்பு என்ன இருக்கு, கை.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? காலப்பெயர். காலப்பெயர்னால நம்ம என்ன சொல்லுவோம்? காலத்தை குறிக்கக்கூடியது. சித்திரைங்கிறது நமக்கு ஒரு மாதத்தை குறிக்கக்கூடியது, தமிழ் மாதமான முதல் மாதத்தினை குறிக்கக்கூடியதா இருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இடப்பெயர். அதுல என்ன கொடுக்காங்க? பூங்கா. பூங்காங்கிறது நமக்கு வந்து ஒரு இடம். அடுத்து பொருட்பெயர். பொருட்பெயர்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு பொருளை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு பறவைங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நண்பன் என்ற சொல்லுக்கு உரிய மாத்திரை அளவு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு எத்தனை? 3 மாத்திரை அளவு வரும். ஏன் 3 மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ந குறில் எழுத்து நமக்கு ஒரு மாத்திரை, இன் மெய்யெழுத்து அரை மாத்திரை, ப குறில் எழுத்து ஒரு மாத்திரை, இன் மெய்யெழுத்து, அதனால அரை மாத்திரை. அப்போ நமக்கு இதுல எத்தனை? 2 குறில்களும் 2 மெய்யும் வந்ததுனால நமக்கு இதுக்கு மாத்திரை அளவு 3. அடுத்து கீழே கொடுக்கப்பட்ட எந்த எழுத்துக்கள் சொல்லோட முதலில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. க, ச, த இந்த 3 எழுத்துக்கள் மட்டும்தான் நமக்கு என்ன செய்யக்கூடியதா இருக்கும்னா சொல்லோட முதலில் வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? குறில் இல்லாத ஐ மற்றும் ஔ என்னும் எழுத்துக்களுக்கு டேஷ் மற்றும் டேஷ் என்பவை அதன் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஐக்கு இணை எழுத்து நமக்கு எது வரும் அப்படின்னா ஈ வரக்கூடியதா இருக்கும். அவுக்கு இணை எழுத்து ஊன்னு வரக்கூடியதா இருக்கும். ஏன்னா நம்ம ஐ அப்படின்னு சொல்லும் போது என்ன இருக்கு? ஈன்னு தான் நமக்கு முடியக்கூடியதா இருக்கு. அது மாதிரி ஔ அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன இருக்கு? ஊன்னு தான் முடியக்கூடியதா இருக்கு. ஸோ அதனால நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா இணை எழுத்துக்கள் ஈ மற்றும் ஊ. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கள்வன், இதுதான் இடம்பெறாத சொல். ஏன் அப்படின்னா மஞ்சள், இஞ்சி, ச இந்த ரெண்டும் நமக்கு என்னது? இணை எழுத்து. அடுத்து இந்து தா, இந்த இரண்டும் நமக்கு இணை எழுத்து. அடுத்து இம் பி, அதாவது இம்முக்கு எது வரும்? ப வரக்கூடியது. ஸோ அதனால இது இணை எழுத்து. இல்லுக்கு என்னது? வேங்கிறது நமக்கு வராது. என்ன இல்லுங்கிறது நமக்கு எதுல வரக்கூடிய இதா இருக்கும் அப்படின்னா இடையின எழுத்துல வரக்கூடியது. இடையின எழுத்துக்கு நமக்கு இணை எழுத்து வந்து இது எல்லாமே என்னதான் ஒரே இணை எழுத்து தான் நம்ம இடையின எழுத்துக்கள்ல சொல்லக்கூடியது. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் டேஷ் பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முன்பகுதி நம்மளோட நாக்கோட நுனி என்ன செய்யுது அப்படின்னா நம்மளோட மேல்வாய் அன்னத்தை தொடுவதனாலதான் பிறக்கக்கூடிய எழுத்து நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குது. ஓகேவா? அடுத்து என்ன கொடுக்குறாங்க? நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியே தொடுவதனால எந்த இது நமக்கு பிறக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எந்த எழுத்தல்? லகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மயங்கொலியை வச்சுதான் ஒரு வினா கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்துடலாமா? விலை. விலைங்கிறதுக்கு நமக்கு பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விரும்பு. விரும்புதல் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா விலைங்கிறது நமக்கு பொருளா இருக்கக்கூடியது, அதாவது சிறப்பு லகரத்துல வரக்கூடியது. இலைங்கிறது நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா பொது லகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொது லகரத்துல இலை அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன? மெலிந்து போதல். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இலை. இந்த இலை நம்ம எல்லாருக்குமே தெரியக்கூடியதுதான், தாவரத்தோட ஒரு உறுப்புங்கிறது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கூரை. கூரைங்கிறது என்னது? புடவை. இது நம்ம யாருக்குன்னு என்ன பார்த்துட்டோம், ஒரு 2 கொஸ்டினுக்கு முன்னாலே பார்த்ததுதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய சொல்லை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கும். இந்த சொற்கள் நமக்கு எப்பவுமே என்ன செய்யாது? தனித்து இயங்காது அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறமா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கால பெயரை குறிக்காத ஒரு சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. நிமிடம், நாள், இந்த ரெண்டுமே நமக்கு எதை செய்யக்கூடியது? ஒரு காலத்தை குறிக்கக்கூடியதா இருக்கு. வாரம், சித்திரை, வாரம்னா குறிக்கக்கூடியது நாட்கள், சித்திரைனா மாதம். அப்போ இதுவும் நமக்கு காலப்பெயர் தான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்டு, நேரம், இந்த இரண்டுமே நமக்கு என்னது? காலத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா ஆண்டுங்கிறது ஒரு வருடத்தை நமக்கு குறிக்கிறது, நேரம்ங்கிறது ஒரு மணி நேரத்தை குறிக்கக்கூடியது. அப்ப இதுல நமக்கு குறிக்காத சொல் அப்படின்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்க, வட்டம், ஆடுதல். இதுதான் நமக்கு அப்போ இதுல காலப்பெயர்னே குறிக்காத சொல். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பொறுத்துக. இந்த பொறுத்துக நமக்கு எப்படிதான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மயங்கொலிகள் எல்லாம் இதுல என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிரம். சிரம் என்ன அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தலை அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கும். நீங்க பேருந்துகள்ல பாத்தீங்கன்னாலே அதுல என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தலையையும் கையையும் என்ன செய்யக்கூடாது, நம்ம வெளியில நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த சிரம் தான் நமக்கு என்னது? தலைங்கிறது. அடுத்து இலை, இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தாவரத்தோட ஓர் உறுப்பு. நம்ம இப்பதான் பார்த்தோம். அப்ப இதுல உள்ள ஆன்சர் நமக்கு என்னது? தலை. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பொழுது. பொழுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? காலை பொழுது, மாலை பொழுதுன்னு சொல்றோமா, அந்த பொழுதுதான். அப்ப இதுக்கு உண்டான ஆன்சர் நமக்கு காலை. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வண்டி இழுப்பு. வண்டி இழுக்க நம்ம எதை பயன்படுத்துவோம்? காளமாடை தான் யூஸ் பண்ணக்கூடியது. அப்ப நமக்கு இதுல ஆன்சர் காலை. அப்ப இதற்குரிய கரெக்டான ஆன்சர் 3 4 2 1. அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாமா? பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதுல நமக்கு எது தவறானது? எண்கிறதுல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3 சுழி இன், அதாவது நம்ம டன்னகரம்னு சொல்றோமா, அதை கொடுக்கக்கூடியதா இருந்திருக்கு. அதுல நமக்கு என்ன வரும்? ரன்னகரத்துல தான் வரக்கூடியதா இருக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. மலர்கள், அதுல என்ன கொடுத்துருக்காங்க? பொதுலகரத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. நகரம், இதுல என்னது? மனம்ங்கிறதுல நமக்கு தவறானது, உள்ளத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். என்ன கொடுத்துருக்காங்க? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கீழே கொடுக்கப்பட்ட உள்ளவைகளில் எந்த எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எந்த எழுத்துக்கள்லாம் நம்ம முதலில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, கேச த அப்படின்னு. அது மாதிரி இதுல எந்த எழுத்துக்கள் இறுதியில வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எல்லா எழுத்துக்களுமே இதுல உள்ளதுல நமக்கு வரக்கூடியது இன்ச், இன், இந்த், எம், இ, இர், இல், இவ், இல். இந்த 9 எழுத்துக்களுமே நமக்கு எதுல வரக்கூடியது அப்படின்னா சொல்லோடு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கு. அடுத்து என்ன கொடுக்காங்க? தமிழ் இலக்கணம் தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனிக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுல ஆன்சர் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2 3 மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்த பார்த்துடலாமா? மெய் எழுத்துக்கள் 18 கரெக்ட் தான். வல்லின எழுத்துக்கள் என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம வல்லின எழுத்துக்கள்னாலே நம்ம என்னதான் படிச்சிருக்கிறோம்? கசட தபரங்கிறதான் படிச்சிருக்கிறோம். ஆனா இதுல என்ன கொடுத்துருக்காங்க? ஞெனன நமன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெல்லினத்துக்கு அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. வல்லினத்தை மெல்லினத்தாவும் மெல்லின எழுத்துக்களை வல்லினமும் நமக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. இடையின எழுத்துக்கள் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நமக்கு என்னது ஃபர்ஸ்ட் இது தவறானது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உயிரெழுத்துக்கள் 12 நம்ம எப்படிதான் பிறக்கும்னு சொல்லி பார்த்தோம். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் மூலமாக தான் பிறக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து குறில் எழுத்துக்கள்னாலே நமக்கு எப்படிதான் ஒலிக்கும்? குறுகி தான் ஒலிக்கக்கூடியதா இருக்கும். அந்த குறில் எழுத்துக்கள் எத்தனை? 5. நெடில் எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கக்கூடியது. நீ என்ன சொல்லுவோம்? 7 சொல்லக்கூடியதா இருக்கும். அதாவது உயிரெழுத்துக்கள் 12, அதை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். குறில் நெடில் அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடியதா இருக்கு. குறில் எழுத்துக்கள் என்னென்ன சொல்லுவோம்? அ, இ, உ, ஏ, ஓ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதா இருக்கு. நெடில் எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவோம்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஔ அப்படின்னு நம்ம ஓ அப்படின்னு சொல்லி 7 எழுத்துக்களா சொல்லக்கூடியதா இருக்குது. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. இதுவும் நமக்கு கரெக்டு தான். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உயிர்மை பற்றிய சரியான கூற்றுகளை கூறுக அப்படின்னு சொல்றாங்க. இதுல நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தரலாமா? உயிர்மை எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அப்படி நம்ம ஒரு உயிர்மை எழுத்தை சொல்றோம் அப்படின்னா கே அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா அதுல எதுல சேர்ந்திருக்கு? மெய் எழுத்தும் சேர்ந்திருக்கு, இக்கு உயிரெழுத்தான ஆயம் சேர்ந்துதான் நமக்கு என்ன இருக்கு? கே அப்படின்னு உச்சரிக்கக்கூடியதா இருக்கு. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இதுவும் நமக்கு கரெக்ட் தான். ஏன் அப்படின்னா நம்ம இப்ப கே அப்படின்னு எப்படி எழுதுறோம்? இக்க தான் நம்ம என்ன எழுதக்கூடியதா இருக்கு? உயிர்மெழுத்துல கே அப்படின்னு சொல்லி எழுதக்கூடியதா இருக்கு. அது ஒலிக்கக்கூடிய கால அளவு நம்ம எப்படி கேங்கிறது குறில் எழுத்து அப்படின்னு சொல்றோம்? உயிரெழுத்தை வச்சுதான் சொல்லக்கூடியதா இருக்குது. ஓகேவா? அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவார்கள். இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சார்பெழுத்துக்கள்னாலே நமக்கு எப்படி வரக்கூடியதா இருக்கும்? உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்களை தான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்றோம். அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு சொல்லக்கூடியதா இருக்கு அப்படின்னா நம்ம சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. அதனால நமக்கு இதுல என்ன ஆன்சர்? 1, 2, 3 அனைத்துமே சரிதான். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு பொறுத்துகை கொடுத்திருக்காங்க. பொறுத்துகையில கலைச்சொற்கள் கொடுத்திருக்காங்க. பாத்திரலாமா? கண்ணேன் அப்படின்னா நமக்கு ஆன்சர் அதாவது கண்டம், கிளைமேட் அப்படின்னா காலநிலை, வெதர் அப்படின்னா வானிலை, சாங்சுரி அப்படின்னா புகலிடம். அப்ப இதற்குரிய கரெக்டான ஆன்சர் 4, 3, 2, 1. அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது எந்த எழுத்துக்கள்லாம் மொழியோட முதலில் வரும், அதுல எத்தனை எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஞகர வரிசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு எழுத்து மட்டும்தான் நமக்கு எதுல வரக்கூடியதா இருக்கும் அப்படின்னா சொல்லோட முதலில் வரக்கூடியதா இருக்கும். அடுத்து ஞென எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஞெனின் வரிசை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4 எழுத்துக்கள் வரக்கூடியதா இருக்கும். எகர எழுத்து வரிசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6 எழுத்துக்கள் வரக்கூடியதா இருக்கும். வகர எழுத்து வரிசை அப்படின்னா நமக்கு 8 எழுத்துக்கள் வரக்கூடியதா இருக்கும். ஓகேவா? அப்ப இதற்குரிய கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா 4, 3, 1, 2. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா பிறமொழி சொல்ல வச்சு ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. கம்ப்யூட்டர் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கணினின்னு சொல்லுவோம். காலிங் பெல் அழைப்பு மணி, மிஷின் எந்திரம், ரோபோ எந்திர மனிதன். அப்ப இதற்குரிய கரெக்டான ஆன்சர் 4, 3, 1, 2. இந்த கொஸ்டின் நமக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கு. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? மொழி முதல் எழுத்துக்கள் தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னவா? 2, 3 மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க?
க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வராது அப்படின்னு எல்லா எழுத்துக்களுமே நமக்கு என்ன செய்யும்? சொல்லோட முதலில் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து என்ன கொடுக்குறாங்க? சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்றோம்? மொழி முதல் எழுத்துன்னு சொல்றோம். ஆமா, கரெக்டு தான். அடுத்து என்ன சொல்றாங்க? உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். இதுவும் நமக்கு என்னதான்? கரெக்டு தான். ஓகேவா? அப்ப இதற்குரிய ஆன்சர் நமக்கு 2, 3 சரி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு மயங்கொலிகளை வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? லகரம்ங்கிறது நமக்கு அந்த எழுத்து எப்படி பிறக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாமேல் பற்களின் அடியை தொடுவது, அதாவது நம்மளோட நாக்கோட மேல் என்ன செய்யுது? பற்களோட அடிப்பகுதியை தொடுவதனாலதான் லகரம்ங்கிறது நமக்கு பிறக்கக்கூடியதா இருக்கு. பொதுலகரமா இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு எப்படி பிறக்கும்? நம்மளோட நாக்கு மேல் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுவதனால் பிறக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து ரகரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளோட நாக்கோட நுனி இருக்கா, நம்மளோட நாக்கோட நுனி என்ன செய்யும்னா மேலன்னத்தின் முதல் பகுதியை தொடுவதனால் பிறக்கக்கூடியதா இருக்கும். ரகரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நாக்கோட நுனி மேலன்னத்தின் மைய பகுதியை உரசுவதனால் பிறக்கக்கூடியதா இருக்கும். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு 3, 4, 2, 1. அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? மயங்கொலிகளை வச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க ஆனா நகரம். நகரம்ங்கிறது நமக்கு எப்படி பிறக்கக்கூடியதா சொல்றாங்க அப்படின்னா நாவின் நுனி மேல் அன்னத்தின் நடுப்பகுதியினை தொடுவதனால் வரக்கூடியது நகரம் அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுதல் அப்படின்னு சொல்றாங்க. நகரம் நம்ம அப்படின்னு சொல்லும் போது நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் லகரம் அப்படின்னா நாவின் நுனி என்ன செய்யும்? மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் பிறக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தொகை சொற்களோட விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது முத்தேன். முத்தேன் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன், இந்த மூணுமே நமக்கு சரிதான். முக்கணி அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? மா, பலா, வாழை, இதுவும் நமக்கு சரியானது. முத்தமிழ்னு எதை சொல்றோம்? இயல், இசை, நாடும், இதுவும் நமக்கு சரியானதுதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? உயர்வு நவிற்சி அணி தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் உயர் கூறுவதை நம்ம என்ன சொல்றோம்? உயர்வு நவிற்சி அணி. அதாவது நம்ம இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு 6th இலக்கணத்துல நமக்கு ரெண்டெண்ணம் கொடுத்திருப்பாங்க. இயல்பு நவிற்சினா என்ன சொல்லியிருப்போம்? சாதாரணமா நடக்கிற விஷயத்தை என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இயல்பாகவே கூறியிருப்பாங்க. உயர்வு நவிற்சி அப்படின்னா அணினா என்னன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சாதாரணமா நடக்கக்கூடிய இயல்பான விஷயத்தை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அதை மிகைப்படுத்தி உயர்வுபடுத்தி சொல்லியிருக்கக்கூடியதா இருக்கும். ஸோ அதனால இது நமக்கு ஆன்சர் கரெக்ட் தான். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாத்தானாலே என்ன செய்வாங்க? பேத்தி மேல நல்லா பாசமாக தான் இருக்கக்கூடியது. அந்த தாத்தா பேத்தி மேல இருக்கக்கூடிய அந்த பாசத்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா, குளிர் நீர்ல நீ குளிச்சா என்ன செஞ்சிரும், உனக்கு குளிர் வந்துரும், வெந்நீர்ல குளிச்சா உன்னுடைய மேனி என்ன செஞ்சிரும், கருத்துரும் அப்படின்னு சொல்லி உயர்வா நமக்கு சொல்லக்கூடியதா இருக்கு. அதனால இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. ஸோ அதனால நமக்கு இதுல ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இரண்டுமே சரிதான். அடுத்து என்ன கொடுக்குறாங்க? தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரக்கூடிய எழுத்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து நமக்கு எப்பவுமே என்ன செய்யும், தனக்கு முன்னால ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னால எப்பவுமே என்ன செய்யக்கூடியதா இருக்கணும், ஒரு வல்லின உயிர்மை எழுத்தோட தான் வரக்கூடியதா இருக்கும். ஓகே, அப்படி வரக்கூடிய எழுத்தை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஆயுத எழுத்து. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கீழே கொடுக்கப்பட்டவைகளை கவனி. வா, போ, எழுது, விளையாடு போன்ற சொற்கள் எந்த சொற்கள் எந்த சொல்லை குறிக்கின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த சொற்கள் எல்லாமே நமக்கு எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வினை சொற்களை குறிக்கக்கூடியதா இருக்குது. ஏன்னா நம்ம வாங்குறது என்ன செய்யறோம், ஒருத்தங்களை அழைக்கிறோம், போனா ஒருத்தங்களை போ அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கு. எழுதுன்னு என்ன செய்வோம், யாரோ ஒருத்தர் இந்த செயலை நீ என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி. விளையாடுதல் இதுவும் நமக்கு என்னதான் ஒரு செயல் தான். ஸோ செயலை குறிக்கக்கூடிய சொல்லை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினைச்சொல் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குது. அடுத்து என்ன கொடுத்திருக்கிறாங்க? எவ்வகை பெயர் என கண்டறிக. இறைவனை கை தொழுதேன். கைங்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு அண்டர்லைன் பண்ணிருக்காங்க, அடிக்கோடிட்டு இருக்காங்க. கைங்கிறது நமக்கு என்னது, ஒரு உறுப்பு. உறுப்பு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், சினை பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா. அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளதுபடியே அழகுடன் கூறக்கூடிய அணியை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இயல்பு நவர்ச்சினி, தன்மை நவர்ச்சினி ரெண்டுமே நமக்கு என்னதான், ஒண்ணுதான். அடுத்து என்ன கொடுத்துட்டாங்க? பொருந்தா சொல்லை கண்டறி. கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய். இதுல நமக்கு எது பொருந்தாத சொல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா காக்கைங்கிறதா பொருந்தாத சொல்லா இருக்கக்கூடியதா இருக்கு. ஓகேவா? அடுத்து என்ன கொடுக்குறாங்க? யார் டேஷ் யார் டேஷ் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு நமக்கு வினாச்சொல்ல இது வரக்கூடிய யார் அவர் தெரியுமா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க யாரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தானே கேட்கக்கூடியது. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன, அவர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தொழில் முனைவர் சரியான கலைச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஆன்சர் என்ன, என்டர்பிரீனியர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உண்டான இந்த 50 வினாக்கள் நமக்கு முடிவடைந்துட்டு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.